தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
ஜாதி வெறி கிடையாது, சுயநலம் கிடையாது என்பதை எடுத்துக்காட்டுகிற வகையில் இந்த உறுதிமொழி இங்கு ஏற்கப்பட்டது. உள்ளபடியே வரவேற்கத்தக்க ஒன்று. எல்லா ஜாதி சங்கங்களும் இதை செய்தால் ஜாதி சண்டையே இருக்காது. காரணம், சில பேர் ஜாதியை தூண்டிவிட்டு தன்னுடைய சுயலாபத்துக்காக சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்குகிறார்கள். தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லா சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கிறது. எல்லா சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறோம். செங்குந்தர் என்று சொல்லுகிற போது இது திராவிட இயக்கத்தோடு கலந்துவிட்ட ஒன்று என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியலுக்கு வந்தபோது முதன் முதலில் கலந்து கொண்டு பேசியதே செங்குந்தர் மாநாடு தான். ஆக இதிலே கட்சிகளுக்கு இடமில்லை என்றாலும் கூட பாரம்பரியமாக நெசவாளர்கள் என்றைக்கும் எங்களோடு துணை நின்றவர்கள். ஆகவேதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளராக நான் இருந்தாலும் அருமை சகோதரி கனிமொழி அவர்கள் ஒரு ராஜ்யசபை உறுப்பினராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வருவதற்கு காரணம், என்றைக்கும் எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே கலந்து கொள்வதில் எங்களுக்கு அது ஒரு நன்றி கடனாகவே கருதி நாங்கள் இங்கே வந்து கலந்து கொள்வோம். இது போன்ற அமைப்புகள் பல இடங்களிலே நம்முடைய நண்பர்கள் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஒன்று சேர்ந்து நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்காக திருமண மன்றங்கள் அமைப்பது, திருமண மையங்கள் அமைப்பது, மாணவர்களை ஊக்குவிப்பது போன்ற முயற்சிகளிலே ஈடுபடுகிறார்கள். இது தொடர்ந்து பெரிய அளவிலே செய்யப்பட வேண்டும். காரணம், இன்றைக்கு யார் யாரோ எதை எதையோ பேசுகிறார்கள். இங்கே நாம் உறுதிமொழி எடுக்கிற போதே அந்த உறுதிமொழியிலே ஒன்று, மனித நேயத்தோடு மற்றவர்களையும் மதித்து நடந்து கொள்ள வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். ஆக நமக்கு ஜாதி வெறி கிடையாது, சுயநலம் கிடையாது என்பதை எடுத்துக்காட்டுகிற வகையில் இந்த உறுதிமொழி இங்கு ஏற்கப்பட்டது. உள்ளபடியே வரவேற்கத்தக்க ஒன்று. எல்லா ஜாதி சங்கங்களும் இதை செய்தால் ஜாதி சண்டையே இருக்காது. காரணம், சில பேர் ஜாதியை தூண்டிவிட்டு தன்னுடைய சுயலாபத்துக்காக சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்குகிறார்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லா சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கிறது. எல்லா சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் அதை பெறுவதற்கு சில பேர் குறுக்கு வழியிலே சென்று அதன் மூலமாக அவர்கள் வளர்த்துக் கொள்கிறார்களே தவிர அது சமுதாயத்தை பாதுகாப்பது கிடையாது. ஆனால் செங்குந்தர் சமுதாயம் அப்படி அல்ல. பொது நோக்கத்தோடு செயல்பட்டு நமக்கு தேவைப்பட்ட கோரிக்கைகளை உரியவரிடம் கொடுத்து நிச்சயமாக வெற்றி பெறுகிற அந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுகிற ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் தான் மேடையில். ஆகவே நண்பர் செல்வராஜ் அவர்களும் பாஸ்கர் அவர்களும் இன்றைக்கு கூட பல கோரிக்கைகளை என்னிடத்திலே சொன்னார்கள். அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நானும் கனிமொழி அவர்களும் என்னுடைய தலைவர் தளபதி அவர்கள், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாளைக்கு வெளிநாடு செல்கிறார், முப்பதாம் விழாவுக்கு முன்பு வருகிறார். அதற்கு பிறகு இந்த கோரிக்கைகளை நாங்களே தலைவரிடத்தில் நேரடியாக சொல்லி, குறிப்பாக திருப்பூர் குமரனுடைய மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக அந்த பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த இடத்திலே நான் உறுதிமொழி அளிக்கிறேன். காரணம், அவர்கள் சொன்னதை செய்யக்கூடியவர்கள். அதிலும் நான் சொன்னால் நிச்சயமாக முதலமைச்சர் ஏற்றுக்கொள்வார் என்பது உங்களிலே பலருக்கு தெரியும். ஆகவே இந்த நல்ல நிகழ்ச்சி, அதிலும் குறிப்பாக பழனியிலே முத்தமிழ் கடவுள் முருகனுடைய விழாவை 2 நாட்களாக தமிழக அரசின் சார்பில் நடத்தப்படுகிற அதே நேரத்தில் இந்த மண்டபமும் திறந்து வைப்பது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ஆகவே நாம் தொடர்ந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நம்மை விட பொருளாதாரத்திலே மிகவும் சிரமப்படக்கூடிய நம்முடைய சொந்தங்களுக்கு கை கொடுத்து நாம் உதவ வேண்டும். குறிப்பாக கல்விக்கு பல நெசவாளருடைய குடும்பங்களிலே இங்கே கூட நான் வருகிற போது நீட் தேர்விலே படித்தார்கள். அந்த அளவுக்கு இது முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏறத்தாழ 540 மார்க்குக்கு மேல் பெற்ற மாணவரும் மாணவியும் இங்கே இருக்கிறார்கள் என்று அவர் பரிசு அறிவித்தார்கள். ஆக இதுபோல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கெல்லாம் வசதியாக இருக்கக்கூடிய இங்கே பல பேர் இன்கம் டேக்ஸ் கட்டுவதற்கு பதிலாக நம்முடைய சமுதாயத்துக்கு கொடுத்தால் பிற்காலத்தில் நமக்கு இன்கமாக இருக்கும் என்பதை முடியாத சொத்து. ஆகவே அதை நம்முடைய உறவுகள் சிறப்பாக பெற வேண்டும். அதற்கு வேண்டிய உதவிகளை பொருளாதாரத்திலே வசதியாக இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் செய்ய வேண்டும் என்கிற என்னுடைய கோரிக்கை வைத்து இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்காக மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இதை முடித்துக் கொண்டு நான் நாகப்பட்டினம் செல்ல வேண்டியிருக்கிற காரணத்தினால் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.